இவனுக்கு மரியாதை மயிர் கொடுக்கணுமா?
கந்த சஷ்டின்னு இப்ப கொண்டாடணும்ல திருச்செந்தூர் கந்த சஷ்டி. நார்த் இந்தியால எங்கேயாவது கந்த சஷ்டி கொண்டாடி இருக்காங்க? போய் தேடி பாருங்க. நார்த் இந்தியா முழுக்க கார்த்திகேயா டெம்பிள்னு இருக்குல்ல, அந்த கார்த்திகேயா டெம்பிள்ல எங்கேயாவது ஸ்கந்த சஷ்டி நடந்திருக்கா கேளுங்க. கிடையாது. ஏன்னா அவங்களுடைய கதை அமைப்பின்படி சூரபன்மனை கொல்றதுக்கு முருகன் வந்தான்னே இல்ல, தாரகாசுரனை கொல்ல வந்தான் வடக்க இருக்கிற ஸ்காந்தத்துல இருக்கிற கதை, தெற்க தான் சூரனை கொல்ல வந்தார்னு தமிழ்ல இருக்கிற கதை.
அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை. உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்டா, அவனுக்கு ஒரு வாழ்வியல் முறை இருக்குன்னு நீயே சொல்கிற, ஓகே. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் இருந்து வரக்கூடிய வருமானத்தை எவன் வச்சுக்கிறான்? தமிழ்நாடு அரசு தானே வச்சுக்கிறான். சாரி, தமிழ்நாடு அரசு தானே வச்சுக்குது. அப்போ மத்திய அரசுக்காக கொடுக்குற? மத்திய அரசுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய கார்த்திகேயா டெம்பிள்ல எல்லாம் கந்தசஷ்டி கவசம் நடத்த சொல்லலாம். நீயே எல்லாத்தையும் சுரண்டி வச்சுக்கிற, இல்லை பாதியை திமுக காரனே திருடிட்டு போயிடுறான். இதில் எங்கேருந்து அவன் வந்து அடுத்த மாநிலத்துக்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியும்? சரி, நீ இவ்வளோ பேசுறீல, இவ்வளோ பேசுறீடா வெண்ண மான, தமிழ்நாட்டில் இருந்து எவ்வளோ கோடிகள் கணக்கில் அறநிலைத்துறைக்கு வருமானமாக போகுதா? அதை வச்சு வேறு மாநிலங்களில் உங்களால் ஏன் கோயில் கட்ட முடியல? அதாவது இந்திய தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை வேறு மாநிலத்துக்கு உங்களால் ஏன்டா கொண்டு போக முடியல? அதை கேட்க எவனுக்குனாச்சும் துப்பு இருக்கா? இவனுங்கெல்லாம் பேச விட்டு ஒருத்தன் கீழே உட்காந்து கேட்குறாங்கல்ல, அவங்கள கூட்டு போய் செருப்பை கழட்டி வாய் வாயாக அடிக்கணும்.